எல்லோருக்கும் சிவின் சுவையின் அன்பார்ந்த வணக்கங்கள். வெயிலும் மழையும் மாறி மாறி அடிக்கிறதுனால சளி இருமல் எல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்றைக்கு நம் வீடியோவில் சளி இருமல் குணமாக சிக்கன் சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோவிற்குள் சென்று செய்முறை விளக்கத்தையும் தேவையான பொருட்களையும் பார்த்துடலாங்களா? கோழிக்கறி 1/2 கிலோ, நல்லெண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன், கடுகு 1 டீஸ்பூன், சின்ன வெங்காயம் 200 கிராம், காய்ந்த மிளகாய் 1, தக்காளி 1, பச்சை மிளகாய் 1, பூண்டு 10 பல், மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன், கொத்தமல்லி 1 கப், சீரகம் 2 டீஸ்பூன், மிளகு 2 டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு, இஞ்சி ஒரு சிறு துண்டு, உப்பு தேவையான அளவு, கொத்தமல்லி இலை சிறிதளவு. இப்போ பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடியே வதக்க வேண்டிய பொருட்களையும் வறுக்க வேண்டிய பொருட்களையும் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் ஒன்றொன்னா எடுக்க வேண்டியதில் தீஞ்சு போகாது. நான் எங்கள் வீட்டில் வளர்த்த நாட்டுக்கோழியை கட் பண்ணி 1/2 கிலோ சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு எந்த கோழி கிடைக்குதோ அதை சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சு ஒரு வாணலி வச்சுக்கோங்க. வாணலி சூடானோன்னையும் அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு 1 கப் கொத்தமல்லியை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா 3 நிமிஷம் கைவிடாமல் கிளறி விடுங்க. அப்பொழுதுதான் கொத்தமல்லி தீந்து போகாமல் இருக்கும். வறுக்கும் போதே நல்ல வாசனை வருங்க. இப்போ வாசனை வந்த பிறகு ஒரு தட்டில் எடுத்து மாற்றி வச்சுருங்க. அதே வாணலியில் சீரகத்தையும் மிளகையும் சேர்த்துக்குங்க. அது கூட ஒரு காய்ந்த மிளகாய் சேர்த்து சீரகம் நல்லா பொரிஞ்சு வர்ற மாதிரி நல்லா வறுத்து விடுங்க. அது கூட சிறிது கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வறுத்து விடுங்க. நல்லா வறுபட்டு வாசம் வந்த பிறகு அடுப்பை அணைச்சிட்டு ஒரு தட்டில் எடுத்து மாற்றி வச்சுக்குங்க. நல்லா ஒரு 5 நிமிஷம் ஆற விட்டுருங்க. அதே வாணலியில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 10 வெங்காயத்தை எடுத்து வச்சுக்கிட்டு மிச்சம் எல்லா வெங்காயத்தையும் சேர்த்துக்குங்க. அது கூட 10 பல் பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் பாதி அளவுக்கு நல்லா வதங்கி வந்த பிறகு 1 இஞ்சி இஞ்சியை கட் பண்ணி சேர்த்து அதையும் வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா செவந்து வர்ற அளவுக்கு வதக்கி விடுங்க. அப்போ தான் குழம்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்குங்க. அதில் வறுத்த மசாலா ஜாமான்களை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு மூடி வச்சு நல்லா நைஸ் பவுடராக அரைச்சி எடுத்துக்குங்க. மசாலா பொருட்கள் நல்லா நைஸாக அரைவிட்டு வந்த பிறகு வதக்கி வச்ச வெங்காயத்தை முழுவதும் சேர்த்துக்குங்க.
சேர்த்துட்டு டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு மூடி வச்சு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குங்க. அடுப்பை பற்ற வச்சு ஒரு குக்கர் வச்சுக்குங்க. குக்கர் நல்லா சூடானோனையும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு அரை கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. அது கூட நறுக்கி வச்ச 10 சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அது கூட ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா ஒரு நிமிஷம் வதங்கி வரட்டும்.
அது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கழுவி வச்ச அரை கிலோ சிக்கன் முழுவதையும் சேர்த்துக்குங்க. சிக்கன் முழுவதும் சேர்த்து முடிச்சுட்டு பொடியாக நறுக்கி வச்ச ஒரு தக்காளி பழத்தை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு 5 நிமிடம் சிக்கன் தண்ணீர் விட்டு வரும் வரை நன்றாக வதக்கி விடுங்க. சூப்புக்கு தேவையான உப்பை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. சிக்கன் எவ்வளவு வதங்கி வருதோ அந்த அளவுக்கு சிக்கன் சூப் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட் முழுவதையும் சேர்த்துட்டு 3 நிமிடம் நல்லா கலந்து கொடுங்க. அப்போ தான் கறியும் மசாலாவும் ஒன்று சேர்ந்து நல்லா கலந்து வரும். நான் 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். உங்கள் வீட்டில் எத்தனை பேர்த்துக்கு சூப் தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. 2 பேர் சாப்பிடணுன்னா 1/4 கிலோ மட்டன் எடுத்து ஸ்பைசஸ் எல்லாம் கொஞ்சம் குறைச்சி சேர்த்து செஞ்சுக்கலாம்.
அரை கிலோ சிக்கன்
4 to 5 பேர் நல்லா சாப்பிட்லாங்க. இந்த சூப்பை சாப்பிடும்போது சளி, இருமல் எல்லாம் சரியாயிருங்க. மூடி வச்சுட்டு நீங்கள் உங்கள் குக்கரில் எவ்வளவு விசில் சிக்கன் மட்டனுக்கு விடுவீங்களோ அந்த அளவுக்கு விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. 10 நிமிஷம் கழித்து மூடி திறந்துக்குங்க. இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் தான் சிக்கன் சூப் குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். பொடியாக நறுக்கிய கொத்தமல்லியில் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. சுவையான சிக்கன் சூப் ஜம்முன்னு ரெடியாகி வந்துருச்சுங்க. ஒரு பவுலில் எடுத்து வச்சு பரிமாறி பிறகு சாப்பிட ஆரம்பிக்கலாங்களா? இந்த சூப் கூட தேவைப்பட்டால் ஆப்பம், இடியாப்பம், சாதம் கூட சேர்த்து சாப்பிட்லாம்.
வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் எழுதுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆளுங்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் கிடைக்கும். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்களா?